சற்று முன் modi பதவியேற்பு விழா திடீரென ரத்து. நிதிஷ் சந்திரபாபு நாயுடு மீண்டும் ஆலோசனை. கூட்டணியில் சேராமல் வெளியிலிருந்து பாஜகவிற்கு ஆதரவு. குழப்பத்தில் modi. அதாவது 2024 லோக்சபா தேர்தலில் பாஜக தனி பெரும்பான்மை பெறாமல் வீழ்ந்துள்ளது. சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி இன்னும் சில உதிரி கட்சிகள் சேர்ந்து ஆதரவு கொடுத்தால் மட்டுமே பாஜக ஆட்சி அமைக்க முடியும். அந்த வகையில் லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 292 தொகுதிகளில் NDA கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக தனியாக 240 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. congress கட்சி 97 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி 234 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக 240 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. இதனால் பாஜக ஆட்சி அமைக்க NDAவில் உள்ள தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தேவை. இதுபோக லோக் ஜனதா கட்சி, ஜிண்டேவின் சிவசேனா கட்சி ஆகியோரின் ஆதரவும் தேவை. இப்போது ஆட்சி அமைக்க மேற்பட்ட எல்லோரும் பாஜகவிற்கு ஆதரவு அளித்து விட்டனர். modi யை பிரதமராகவும் தேர்வு செய்து விட்டனர். ஆனால் இவர்கள் எல்லோரும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் அப்படியே modi க்கு ஆதரவாக வாக்களிப்பார்களா என்பது சந்தேகமாக இருந்து வருகிறது. ஏனென்றால் அதற்கு முன் அமைச்சரவையை அமைக்க ஒப்புக்கொள்ள வேண்டும், எந்தெந்த துறைகளை ஒதுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டும். இதை நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் இதில்தான் இவர்களுக்கு இடையில் கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக 6 விஷயங்களில் இவர்களுக்கு இடையில் கடுமையான வேறுபாடு ஏற்பட்டுள்ளதாம். குறிப்பாக அக்னிவீர் திட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று ஐக்கிய ஜனதா தளம் கூறி வருகிறது. அதேபோல் இந்த திட்டம் வேண்டாம் என்று லோக் ஜனதா கட்சியின் சிராக் பாஸ்வான் தெரிவிக்கிறார். ஆனால் பாஜக இந்த திட்டத்தை கைவிடும் எண்ணத்தில் இல்லை. மேலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், பீகார் மட்டுமல்ல நாடு முழுக்க இதை நடத்த வேண்டும் என்று ஐக்கிய ஜனதா தளம் விரும்புகிறது. இதையும் பாஜக ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் கூட்டணி ஆட்சியில் பொதுவாக முக்கிய அமைச்சரவையை கேட்டு பெறக்கூடியதில் வல்லவரான சந்திரபாபு நாயுடு அவர்கள் தனது மாநிலமான ஆந்திராவிற்கும் சிறப்பு வகை அந்தஸ்து வழங்க வேண்டும் என்கிறார். பீகாருக்கும் சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்கிறார் நிதிஷ். இதையும் பாஜக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசத்தில் தனது கட்சிக்கு லோக்சபா சபாநாயகர் பதவியை வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். மேலும் அதோடு அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங் ஆகியோரிடம் உள்ள உள்துறை மற்றும் பாதுகாப்பு துறைகளையும் நாயுடு கோரியதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. உள்துறை நாயுடு கட்சிக்கு போனால் நாட்டின் பாதுகாப்பு அவர்களின் கட்டுப்பாட்டிற்கு செல்லும். இதை பாஜக கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. அதேபோல் இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் நிதித்துறை தங்களுக்கு வேண்டும், ரயில்வே துறையும் தங்களுக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறாராம். இதையும் பாஜக ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லையாம். மேலும் பாஜக நாடு முழுக்க இஸ்லாமியர்களுக்கு இருக்கும் உள் இட ஒதுக்கீடை நீக்க நினைக்கிறது. ஆனால் தெலுங்கு தேசம் அதை விரும்பவில்லை.
நாயுடு நிதிஷ்குமாரின் இந்த பிரஷர் காரணமாக பாஜக நரேந்திர modi இரண்டு தரப்பும் திக்கி திணறி குழப்பத்தில் இருந்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் modi பதவியேற்பு விழா ஜூன் 9ஆம் தேதி மாலை நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். இந்த பதவியேற்பு விழா ரத்தாகுமா என்ற கேள்விக்குறியும் எழுந்து வருகிறது. ஏனென்றால் திடீரென நிதிஷ் சந்திரபாபு நாயுடு தங்களது கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்ற குற்றச்சாட்டும் வைத்து வருகிறார்கள். இவர்களிடம் மீண்டும் ஆலோசனை நடத்திய பிறகே modi பதவியேற்பு விழா குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்றும் ஒரு தகவல் வெளிவந்து பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. இதனால் மீண்டும் நிதிஷ் சந்திரபாபு நாயுடு ஆலோசனை இன்று மாலை நடைபெறும் என்று ஒரு தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது.